காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு இந்த நிறைவு நாளான இன்று நம்ம இந்த டெல்லியில் இருக்கிற மற்ற இடங்களெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு 4 பிளேஸ் இருக்குது, நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். அதில் முதல் பிளேஸாக வந்து நம்ம பிர்லா மந்திர். அந்த பிர்லா மந்திர் வந்து அந்த பிர்லா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அவங்க ப்ரைவேட் கோயில் அது. அந்த ப்ரைவேட் கோயிலாக இருந்தாலும் அந்த லட்சுமி நாராயண் டெம்பிள் தான் அது. உள்ளே போனோம்னா அந்த செல்ஃபோனெல்லாம் அப்புறம் மறுபடி பழையபடி அந்த லாக்கரில் வச்சு அங்கே வச்சு தான் போகணும். அதனால் நீங்கள் யாரும் செல்ஃபோன் அலௌடு இல்லை, கொண்டு போகாதீங்க. அப்புறம் உள்ளே அந்த அண்டர் கிரவுண்டில் போயிட்டு மேலே வந்து அந்த அந்த ரோடு கிராஸ் பண்ணி அண்டர் கிரவுண்டில் போய் தான் அந்த பக்கம் போகணும். சைடில் கடைகள்லாம் இருக்கும், நீங்கள் போய் யாரும் கடையில் நின்று இருக்காதீங்க. அங்கே கொடுக்குற டைமே வந்து அரை மணி நேரம் தான். ஒரே ரவுண்டு உள்ளே போயிட்டு வெளியே வர போகிறோம். கடை தயவு செய்து நேற்று உங்களுக்கு அந்த பர்ச்சேசிங் டைம் எல்லாம் கொடுத்தாச்சு. திருப்பி போய் அந்தந்த கடைகள் அங்கங்கே நின்று டைம் வேஸ்ட் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம ஒரு இடத்த இழக்க வேண்டியது இருக்கும். அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த தரிசனத்தை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்தீங்கன்னா அடுத்து நம்ம எந்த பிளேஸ் போகங்கிறது அடுத்து நெக்ஸ்ட் நாங்கள் சொல்கிறோம். இது வந்து இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் எல்லாம் வந்து நல்ல முறையில் கோஆப்ரேட் பண்ணி நமக்கு சாயந்தரம் 6 மணிக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன் என்ட்ரு ஆகணும். இது டிராபிக் ஏரியா, நம்ம ஊர் மாதிரி கிடையாது. சரி இந்த டைமுக்கு நம்ம போய்க்கலாம், அரை மணி நேரத்தில் போய்க்கலாம், ஒரு மணி நேரத்தில் போய்க்கலாங்கிறது. இங்கே ஒரு சிக்னலை கடக்கணும்னால அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிரும். அதை மனசில் வச்சுட்டு நாங்கள் சொல்கிறோம், சாயந்தரம் 6 மணிக்கு எந்த காரணத்தை கொண்டு நம்ம ரயில்வே ஸ்டேஷன் மிஸ் பண்ணக்கூடாது, போய்ட்டு ஆகணும். சில பேர்த்துக்கு 8 மணிக்கு ட்ரெயின், சில பேர்த்துக்கு 9 மணிக்கு ட்ரெயின், 2 ட்ரெயினில் புக் பண்ணியிருக்கோம். அதனால நமக்கு ஒரு மணி நேரம் பிஃபோராக ரயில்வே ஸ்டேஷன் போகணும். அதை மைண்டில் வச்சுட்டு எங்கெங்கே எந்தெந்த டைமில் சொல்கிறோமோ அந்தந்த டைமில் எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு உள்ளே சுற்றி பார்த்துட்டு வந்துடுங்க. நீங்கள் ஒரு ஆள் மிஸ் ஆனாலும் அவங்களுக்காக வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் நீங்கள் இன்றைக்கி வந்து நல்ல முறையில் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த பயணத்தை, இன்றைய நிறைவு நாளான இந்த பயணத்தை இனிதாக்கும்படி அன்புடன் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அந்த கோயில் லட்சுமி நாராயண கோயில். அந்த கோயிலுக்குள்ள ஃபோன் எல்லாம் கிடைக்கும் சார். பேக்கு, பெரிய பேக்கு, அதே அக்ஷர்தாம் டெம்பிள் மாதிரி ஃபோன்லாம் அலௌட் இல்லை. எல்லாம் வண்டியிலே வச்சுட்டு போங்க. ஏன்னா சின்ன கோயில் தான், அரை மணி நேரத்துக்கு முடிச்சுட்டு வந்துடலாம். அதனால வெறும் மணி பர்ஸ் மட்டும் எடுத்து போனால் போதும். ஓட்டர் கூட வச்சுட்டு போயிருங்க வண்டியிலே. போயிட்டு சீக்கிரம் வாங்க. அதுக்கு அடுத்து போயிட்டு உங்களுக்கு சொல்கிறோம். ஃபோனில் கண்டிப்பாக ஃபோனு பேக்கில் கொண்டு போக கூடாது சார் கோயிலுக்கு. இந்த போகிற இடத்துல, இப்போ போகிற பிர்லா மந்திர், பிர்லா மந்திர் லட்சுமி நாராயண கோயில், பிர்லா குரூப்ஸ் கட்டின கோயில். தாமரை இல்லை, அது அப்புறம் சொல்லுவோம்.
உறவுகளே, சொந்தமில்லாத உறவுகளே, தொடரட்டும் நமது நினைவுகளே, தொடரட்டும் நமது நினைவுகளே.
அட்ரஸ் எல்லாமே ஜாதகமே சார்கிட்ட இருக்குது, வாங்கிக்கிங்க. ஒவ்வொருத்தண்ட கொடுக்கறதுக்கு இப்போ நேரம் இல்லை. ஸோ அனைவரும் என் வீட்டுக்கு வந்து சந்தோஷப்படுத்துங்க. அதே மாதிரி நாங்களும் நீங்க கூப்பிடலன்னா கூட உங்க வீட்டுக்கு வந்துருவோம். அதுவும் இந்த 150 வீட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் அவர் எப்படி 150 வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆனாருன்னு பார்த்துட்டு அப்புறம் நானும் வந்து ட்ரை பண்ண போறேன்.
வேண்டாங்க.
நன்றி, வணக்கம்.
ட்ரையே பண்ணாதீங்க.
அந்த படியில் ஏறி போய் மேலே வர அந்த மேலே கொடிக்காம தெரியுது இல்லைங்க, அது சுதந்திரத்துக்கு ஏற்றுவார். அதை பார்த்து எப்படி இருக்குது அந்த டைமில்.
சார் மோதி வீட்டில் போண்டா சரி போட்டுடலாம். அடுத்த நான் இப்போ ரெடி தான். நீங்கள் இப்போ தான் சொல்லுங்கள் சார்.
சிக்கன் கொத்து பரோட்டா
போட்டுடலாம் சார். இப்போ ஃபோன் பண்ணால் 2 hour ready ஆயிரும்.
உங்க வீடு இங்கதானா?
ஹோட்டல்லேருந்து 7 கிலோமீட்டர் சார். கரல்மா தெரிஞ்சுக்கோங்களா? அங்கேருந்து 7 கிலோமீட்டர்.
ஆனந்த்.
ஆனந்த 7 கிலோமீட்டர். Okay sir.
இப்போ இந்த இது கை காமிச்சு எல்லாம் சக்ஸஸாக செஞ்சு சக்ஸஸ் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி கை காமிச்சு சொல்லிருங்க.
ஹலோ, இந்த ப்ரோக்ராம் சக்ஸஸ் பண்ண கொடுத்து ஒரு சொல்லுங்க. அண்ணா வீடியோ எடுக்கிறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்தவங்க ரொம்ப நன்றிங்க. எல்லாம் கொடுத்ததுக்கு. கை கண்டிப்பாக ஓ போடுங்க. ஓ போடுங்க. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. நன்றி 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 எல்லாருக்கும்.